வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பொதட்டூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் நீர்மோர் தண்ணீர் பந்தல் குடிலில் பொதட்டூர்பேட்டை அஇஅதிமுக நகர கழக செயலாளர் பேரூராட்சி மன்ற தலைவர் அண்ணன் திரு ஏ ஜி ரவிச்சந்திரன் அவர்கள் தலைமையில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் திரு B N Senguttuvan, T V Shankar Kumar, Thiru V B Devan Bharathi, Thiru S K Vignesh Kumar ஆகியோரது ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு சுவையான நீர்மோர் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் அண்ணன் திரு டி ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள், கவுன்சிலர் அண்ணன் திரு ஏ வி ஜீவானந்தம் அவர்கள், நகர அவைத்தலைவர் திரு டி கே குமரேசன் அவர்கள், நகர இணைச் செயலாளர் திருமதி சுகாசினி ஞானசேகர் அவர்கள், மாவட்ட பிரதிநிதிகள் அண்ணன் திரு பி சக்கரப்பன் அவர்கள், திருமதி இ இ சாந்தி ஏழுமலை அவர்கள், கிளை கழக செயலாளர் அண்ணன் திரு பி வி ஊரப்பன் அவர்கள், கழக நிர்வாகிகள் திரு கே வி அண்ணாமலை அவர்கள், டி இ தாமோதரன் அவர்கள், சீட்டு மணி அவர்கள், பி கே பாலு அவர்கள், டி கே கந்தவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.